ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேஸ்டியான வெங்காய புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்போட காய் வடகம் இல்லைன்னா அப்பளம் வச்சு ஒரு மத்தியான லஞ்சு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த குழம்பு ரொம்ப சிம்பிளாக வச்சிடலாம், அதோட ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க பார்க்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் போடணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கணும். இப்போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அப்படின்னா தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இந்த குழம்பு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இதோட நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மிளகு பொடி தான் சேர்த்துக்க போகிறோம். மிளகு பொடி சேர்த்துக்கலாம். இப்போ கலருக்காக காஷ்மீர் சில்லி பொடி தான் சேர்த்துக்க போகிறோம். மஞ்சத்தூள் நல்லா கலரி விடணும். இப்போவே பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா கலராக இருக்குது. இப்போது பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பேஸ்ட்டாக்கிட்டு அதை வந்து இப்போ சேர்த்துக்க போகிறோம். நல்லா கலரி விடணும். ஒரு கலரு கலரி ஒரு கொதி வர வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் புளி ஏற்கனவே கரைச்சி வச்சதை அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி நல்லா கொதி வரட்டும். அவ்வளோதான், வெங்காய குழம்பு ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோட சிம்பிளாக வச்சாச்சு. இப்போ சாப்பாடு நம்ம பரிமாறலாம். சாப்பாடு காய், அப்பளம், வெங்காய குழம்பு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.